யாருங்க?
ஆமா, வானமெங்கும் படியிறக்கக்கூடிய அந்த முக்கண் படைத்த சிவபெருமான் இருக்கிறார் அல்லவா, அவரே நான் மாலையிட்டேன்.
ஆமாம். ஓஹோ, யார் நீங்களம்மா?
ஆமாடி.
சரியம்மா.
அடியே, எனக்கு இரண்டு மகன் பிறந்தார்கள்.
அப்படி மாலை முடி மகனுடைய மகன் மகன்கள் அவங்க பேர் என்ன பேரும்மா?
ஆமாடி. முதலே பிறந்தவன் யாரது?
யாரம்மா அது?
முருகப்பெருமான்.
மிருகப்பெருமான்.
உண்மைதான்.
ஆ, விநாயகர்.
முதலே பிறந்தவர் விநாயகர்.
முந்தி பிறந்த தொந்தி கணபதி.
ஆமாடி, யானை மாதிரி இருப்பார் இல்லையா?
முந்தி பிறந்த தொந்தி கணபதி அம்மா.
ஆமா, அவர் விநாயகராகப்பட்டவர் என் முதல் முதல் மகன்.
சரியம்மா. ஆ சரி.
இரண்டாவது மகனாகப்பட்டவர் முருகப்பெருமான்.
ஓ, முருகப்பெருமானம்மா.
ஆமாடி,
ஆறு பண்டை முருகப்பெருமான், முருகப்பெருமான் அழக படைத்த முருகப்பெருமான்.
உண்மைதான் அடி. அடியே, அப்படி இருந்தாலும் உங்களிடத்துல நான் ஒரு புதிர் போடுறேன், அதை நீ கண்டுபிடிக்கணும்.
ஆ எனக்கு ஆ சொல்லுங்களா, சொல்லுங்களம்மா.
வெத்தலை இருக்குதுல்ல, வெத்தலை.
ஆமாம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் அம்மா, கேட்கட்டுமா?
என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம் கேளுங்க.
இரு வந்துடுறேன். ஏக்கா, ஒரு வெத்தல இருந்து ஒன்று கொடுங்களேன், தர்றேன். ஒரு சின்ன ஒரு கதை. அம்மா, எம்மா பெண்களுக்காக உங்களை நான் கேட்கறேம்மா.
அடியே,
இது வெத்தலை.
உண்மைதான், வெத்தலை.
எப்படி? இது ஒரு வெத்தலை.
ஆமாடி.
இந்த வெத்தலைய தலையில வைக்க முடியாது.
ஆ சரி, தலையில வைக்க முடியாது.
எப்படிம்மா? இந்த வெத்தலைய தலையில வைக்க முடியாது.
ஆமா, வைக்க முடியாது.
மோந்து பார்த்தாலும் வாசமும் இருக்காது.
ஆமா.
இருந்தாலும் இந்த வெத்தலையில எங்க பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, இந்த வெத்தலையில அஞ்சு பூ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ என்னன்னு? ஆ ஆமா ஆமா,
எப்படிம்மா? இது வெத்தலை. இந்த வெத்தலைக்குள்ள அஞ்சு பூ இருக்குன்னு பாட்டியே சொல்லியிருக்கிறான்.
சரி, சொல்லிட்டா
அதை மட்டும் நீ கரெக்டா சொல்லினா நான் உலக தாயின்னு ஏத்துக்குவேன், இல்லைன்னா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவேன்.
அப்படியா? ஏய், அத கூட நான் சொல்றேன்.
பொறுமையா ஒரு வெத்தலை. ஆமாம்மா.
ஆமா, இந்த வெத்தலையில ஐந்து பூ சொல்லணும்.
ம், எப்படி? ம், ஆமா இருமா.
இது பேர் என்ன?
வெத்தலை பார்த்தா மோந்து பார்த்தா வாசனம் இருக்காது, தலையில வைக்க முடியாது.
ஆமாடி, ஆமா.
ஆனா இருந்தாலும் அஞ்சு பூ இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பொறுமையா இப்போ வெத்தலை.
இதா பாரு, இதுதான் வெத்தலை. இந்த வெத்தலையில முதல்ல இருக்கக்கூடியது என்ன? காம்பு, பூ.
கா பூ காம்பு
அதுக்கப்புறம் இது பேர் என்ன?
மடி
மடிப்பு,
மடி பூ ரெண்டு பூ,
பூ. அப்புறம் கடைசியா இப்படி பண்ணா ரெண்டா கிழிச்சா கிளிப்பு.
கிளி பூ மூணு,
ஆ அப்படியே மடிச்சு வாயில போட்டா,
அடை பூ,
அதுக்கப்புறம் கீழே துப்புனா எத்தனை பூ?
துப்பு அஞ்சு பூக்கு.
ஏய், சரியா சொல்லிவிட்டனா?
ஆ சொல்லிட்டுக்கா.
அடியே அப்படி ஆ என்ன சந்தேகம்?
அம்மா சரி, இருந்தாலும் அம்மா இன்னொரு சந்தேகம் அம்மா. அதாவதுமா பெண்கள் பார்த்தீங்கன்னா இங்க வாங்கண்ணே அம்மா தாயே, உலகத்துக்கு தாயங்கிறீங்க.
ஆ ஆமா
ஆ படுத்தாலும் செய்வாங்க, தூங்கினாலும் செய்வாங்க, உட்காந்து அந்த வேலை செய்வாங்க, பாத்திரம் பா பாத்திரம்னா கழுவும்போது செய்வாங்க, துணி துவைக்கும் செய்வாங்க.
ஆமா, ஆமா, சரி, ஆ ஆ
ஆனா பெண்கள் வந்து ஓயாம செய்யக்கூடிய வேலை என்ன வேலை போறீங்க?
அப்படியா?
ஆ
பெண்கள் ஓயாம செய்யக்கூடிய வேலையா?
இந்த இது யார் தெரியுமா கேட்க சொன்னாங்க?
யார் கேட்க சொன்னாங்க?
இந்த பொம்பளை சொல்லி யார் தெரியுமா கேட்க சொன்னாங்க?
யாரு?
கோயில் பூஜாரி பாபா.
அவருதான் கேட்க சொன்னாரா?
நோ காவால
அடியே அம்மா, பெண்கள் ஓயாம செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? பெண்கள் ஓயாம செய்யக்கூடிய வேலையே இந்த மாறாப்பை இப்படி இழுத்து விடுற வேலை மட்டும்தான்.
மாறா
மாறாப்பு இழுத்துட்டுக்கிட்டே இருப்பாங்க பாரு எந்நேரமும்.
அல்லதானக்கா சிம்ரன்?
தன்னை அறியாமலே
முதல்ல உன் குஞ்சு விடு சாத்திரம்.
அவங்களுக்கே தெரியாது, தன்னை அறியாமலேயே பொழுதுக்கு இப்படி சும்மா இழுத்துட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, ஏன் ஏன் அப்படி பார்க்க கருமாந்திரம்? அப்ப படுத்து பார்க்கல இருப்ப நாள்
கூடாத.
மண்டையில முடியல, மூளை பயங்கரமான வேலை. படுத்துட்டு படுத்து உன் தெரிஞ்சிட்டு போய் பார்க்குறேன். உள்ள சட்டி போட்டு பார்க்க பார்க்க முடியாது.
அம்மா, அப்படி இருந்தாலும் இந்த தினம் எதற்காக வந்தேன்?
ம் ம் ஒரு முக்கியமான விஷயமாம்மா, சுவாமிகள் அழைத்தவர் சொன்னாருமா.
என்ன விஷயம்? என் மன்னவர் அழைத்தாரா?
ஆமாங்க.
அப்படியா? உடனடியாக பார்க்க வேண்டும் அல்லவா?
என்னம்மா என் மன்னவர்? ஆ வா போலாம்.
என்னப்பா?